வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராம்ஜி. நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரடியாக சந்தித்து உரையாற்ற இருக்கிறார். அந்த வகையிலே தன்னுடைய முதல் சுற்றுப்பயணமாக திருச்சி நோக்கி தனது கால் தடத்தை பதிக்க இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மக்களை நேரடியாக சந்தித்து உரையாற்ற அனுமதி காவல்துறையிடம் கேட்கும் பொழுது காவல்துறையினரால் அனுமதி மறுக்கப்படுகிறது. தளபதி விஜய் அவர்கள் பனையூர் அலுவலகத்திலே தனது அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். தளபதி விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க தைரியம் இல்லை. தளபதி விஜய் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்க தைரியம் இல்லை. தளபதி விஜய் அவர்களின் அரசியலால் திமுகவிற்கு ஒருபொழுதும் அழிவு கிடையாது. விஜய் அவர்கள் சிறுபிள்ளைத்தனமாக அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்று விமர்சனம் செய்த இந்த திமுக இன்றைக்கு மக்களை சந்திப்பதற்கு ஏன் காவல்துறையினர் மூலமாக அனுமதி மறுக்கப்படுகிறது? தமிழக வெற்றி கழகத்தை கண்டு இன்றைக்கு 70 ஆண்டுகளமாக தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக ஏன் தமிழக வெற்றி கழகத்தை கண்டு அஞ்சுகிறது? அப்ப இதிலே தெரிந்து கொள்ள வேண்டாமா? இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு மாபெரும் சக்தியாக, ஒரு மாபெரும் கட்சியாக, ஒரு மாபெரும் தலைவராக இன்னைக்கு உருவெடுத்து வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியார் அவர்களை கண்டு ஒரு சில தீய கட்சிகள் இன்றும் அஞ்சி கொண்டுதான் இருக்கிறது. தங்களுடைய அரசியல் வாழ்க்கை பாதிக்கக்கூடும் என்ற ஒரு அச்சத்திலே இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏகப்பட்ட தடைகளையும் ஏகப்பட்ட தொந்தரவுகளையும் தளபதி விஜய் அவர்கள் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அஞ்சுவதல்ல தமிழக வெற்றி கழகமும் சரி, எங்கள் தளபதியும் சரி.